உருவங்களை உருவாக்குது, அது நடிப்பு. குறிப்பாக இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயங்களுக்காக நடித்து காட்டி அதை உருவாக்குது, அதுதான் சினிமா, மூவி எடுக்கிறது. அது வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம்ங்கிற மாதிரி எடுக்கிறது. எப்படி எடுத்தாலும் தெளிவாக அது உருவங்களை உருவாக்குறதுல வருது. விதிவிலக்கா இந்த நடிப்பு என்பதெல்லாம் இல்லாமல் தேவையின் நிமித்தம் என்று சொல்லி அந்த அடிப்படையில் விதிவிலக்கா ஒரு லைவ் அல்லது ஒரு வீடியோ பதிவு செய்யப்பட்டு அந்த மாதிரி இப்போ ஒரு தாவா நிகழ்ச்சி அல்லது ஒரு பயான் என்பதை சில அறிஞர்கள் அனுமதிக்கிறாங்க. அதுலேயும் நிறைய அறிஞர்கள் உலமாக்கல்ல ரொம்ப வலுவான கருத்தாக இருக்கிறது, அதுவும் தேவையில்லாமல் செய்தால் கூடாதுதான். சில அறிஞர்கள் இது எப்படிப்பட்டதுன்னா, நம்ம நேரில் ஒருத்தரை பார்க்கறதுக்கு ஒரு வழியாக எப்படி கண்களை பயன்படுத்துகிறோமோ அதே கண்கள் மூலமாக ஒரு கருவின் வழியாக நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் தான் இந்த மாதிரி ரெக்கார்டிங்ஸ் இதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்படும். இதுவும் தாவாங்கிற நோக்கத்துக்காகத்தான். இந்த நோக்கம் அடிபட்டு போச்சுன்னா வெறுமனே அது பெருமைக்காகவும் அல்லது அலங்காரத்திற்காக அல்லது வெறும் நினைவார்த்தகம், அதாவது மெமரிஸ் அப்படின்னு செய்கிறாங்களா இல்லையா? ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பெரிய வீடியோலாம் எடுத்து அதுக்கு ஒரு இது போட்டு அதுக்கு எடிட்டிங் பண்ணி எல்லாம் பண்ணி அதை பக்காவா அது மெமரியில் இருக்கணும், நம்ம மெமரபிள்ஸாக இருக்கணும் அப்படின்னு பண்ணுறாங்களே, இது எல்லாமே தெளிவாக அதுலேயும் மார்க்கத்துக்கு முரணான காரியம்தான் அது அப்படின்னு உலமாக்கள் சொல்கிறாங்க. தாவா நோக்கத்துக்காக கல்வி பரவலாகுவதற்காக மிகவும் குறைந்தபட்ச அனுமதி தான் இந்த மாதிரி விஷயங்கள். இந்த எல்லையை தாண்டி போகிறது எல்லாமே மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் அப்படிங்கிறதையும் இதுல கடுமையான எச்சரிக்கைகள் நமக்கு வந்திருக்குது அப்படிங்கிறதையும் இங்க ஷேக் அவர்கள் குறிப்பிடுறாங்க. குறிப்பா இந்த படங்கள் உருவாக்குறது, அதற்காக பத்திரிகைகள்ல சர்வசாதாரணமாக வரக்கூடிய அந்த படங்களை வந்து வீட்டில் வச்சிருக்கிறது, அதை விற்பனை செய்யறது, இன்னைக்கு நிறைய அந்த மாதிரியான படங்கள் போட்ட பத்திரிகைகளை விற்பனை செய்யறது, இது எல்லாம் அதுலேயும் குறிப்பாக அதில் ஒழுக்கக்கேடாக பெண்களுடைய படங்கள், அரைகுடை ஆடையுடைய படங்கள், இதையெல்லாம் ஒரு முஸ்லீம் விற்பனை செய்யறது இன்னைக்கு அதுவும் சாதாரணமாக ஆகிற ஒன்று ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டால் நம்ம நியூஸ் பத்திரிக்கை தான் விற்கிறோம் அப்படிங்கிற அந்த நியூஸ்ங்கிறது கொஞ்சம் இருக்குதுன்னா அதில் ஏராளமானது அதற்கு உருவங்கள் உருவாக்குற இந்த அரைகுறை விளம்பரங்கள், விளம்பரங்கள்னு வரும்போது இன்னும் மோசமாக போகுது. ஏன்னு கேட்டால் அந்த விளம்பரங்கள் எப்படின்னு கேட்டால் ஒருத்தர் பத்திரிகையிலே வந்து முழுக்க முழுக்க விளம்பரங்களாக, அது சினிமா விளம்பரங்கள்லேருந்து ஒரு சாதாரண ஒரு நகைக்கடை விளம்பரம் வந்தால் கூட அந்த நகைக்கடையில் ஒரு பெண் வந்து தன்னுடைய மார்புடைய ஒரு குறிப்பிட்ட பகுதியை நெஞ்சு பகுதி முழுக்க காட்டுற மாதிரி அவருடைய அந்த அணியக்கூடிய நெக்லஸ், செயின் அல்லது ஏதாவது அணிஞ்சிருக்கு, அந்த மாதிரி ஒரு ரொம்ப கவர்ச்சியான படங்களை தான் போடுறாங்க. அப்போ இது எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டுமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு அஞ்சி இந்த ஹராமானதை விட்டு நம்ம விலகிக்கணும். பல நேரங்களில் இந்த மியூசிக் எல்லாம் வியாபாரத்தில் கலக்கிறது எப்படின்னு கேட்டால், ஹலாலான வியாபாரம் ஒருத்தர் ஹோட்டல் வச்சிருப்பார், ஹலாலான முறையில் அவர் சமைச்சு அதை அழகான முறையில் பகிர்ந்து அதை வந்து வியாபாரம் செய்கிறாரு அப்படின்னா, அந்த ஹோட்டலில் அவர் எப்பவுமே ஒரு மியூசிக் ஓடிக்கிட்டே இருக்கணும். அது என்ன சாஃப்ட் மியூசிக் அப்படின்னு. அந்த மியூசிக் என்ன எப்பவுமே பின்னணி இசை அது வந்து ஓடிக்கிட்டு இருக்கணும். இது பாருங்க, இப்படி இல்லாவிட்டா கஸ்டமர்ஸ் வரமாட்டாங்க அப்படின்னு நம்ம எத்தனையோ அந்த மாதிரி மியூசிக் இருக்கிற கடைகள்லாம் மூடப்பட்டதெல்லாம் நம்ம பார்க்கலையா? அப்போ நமக்கு வந்து தவக்குள்ள வரக்கூடிய பிரச்சனை இது. அல்லாஹ் மீது தவக்குள் வச்சோன்னா இந்த ஹராம்னா நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறது அதை விட்டு விலகிடணும். நம்ம அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி மட்டும்தான் நம்முடைய வியாபாரங்கள் இருக்கணும். ஏன்னா ரிஸ்க் அளிக்க போகிறோம் அல்லாஹ் தான், வேறு இதெல்லாம் எதுவும் அளிக்க போகிறது இல்லை. இந்த மியூசிக்லாம் வந்து நமக்கு அழிச்சிட போகிறது இல்லை. அல்லாஹ் நமக்கு இது இந்த இப்படி தான் பண்ணணும்னு நம்ம அதை விட்டுறலாம், அவ்வளோதான். இதை நினைச்சோம்னா நமக்கு ஈமான் அதிகரிக்கும், அல்லாஹ்வோட ஒரு ரிசுக்கின் மீது உறுதி ஏற்படும். அதன் பக்கம் நிச்சயமா போவோம். நம்ம அல்லாஹ்வே வழிகாட்டிடுவான் அதன் பக்கம் போகிறதுக்கு. உண்மையிலே இந்த உலகத்துல அதெல்லாம் இல்லாம வாழ்றவங்க தான் அதிகமானவர்கள். உண்மையில் பிஸ்னஸ்ல அதெல்லாம் இல்லாம பிஸ்னஸ் பண்ணிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கொடுத்தவங்க இந்த உலகத்துல அதிகமானவங்க. அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு ஹோட்டல் வச்சாலும் நாங்கள் மியூசிக் ஓடிக்கிட்டு இருக்கணும். ஒருத்தர் வந்து ஒரு கார் வச்சிருந்தாருன்னா அந்த காரில் பாட்டு எப்பயும் பாடணும். அதே மாதிரி ஒருத்தர் பஸ் வச்சிருந்தா அந்த பஸ்ஸில் எப்பவுமே மியூசிக் போட்டிருக்கணும். இது எல்லாமே வந்து இதெல்லாம் பிஸ்னஸ், இதுக்கெல்லாம் பிஸ்னஸ் தேவை இது. அதே மாதிரி ஈவன் ஒருத்தர் ஒரு பொருளை விளம்பரம் பண்ணுறார், அவருடைய பொருள் அது, இந்த பொருள் என்னிடம் இருக்குது, இது வேணுங்கிற வாங்கிக்கன்னு விளம்பரம் பண்ணுறார். அதற்கு வந்து ஒரு நடிகை ஒரு ஆடுற மாதிரி அல்லது வந்து இப்படி பேசுகிற மாதிரி அந்த அரைகுறை ஆடையோடு அல்லது அதுக்கு பின்னாடியில் ஒரு மியூசிக் இதெல்லாம் போட்டால் தான் அந்த ஆடு அது வந்து ரீச் ஆகும். இப்போ இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே உண்மையிலே இந்த உலகத்துடைய ஃபித்னாக்கள். நம்ம எந்த அளவுக்கு உலகத்துடைய ஃபித்னாக்கள்லேருந்து விலகி நம்மை பாதுகாத்தோம் அந்த அளவுக்கு ஆகிரத்துடைய ஃபித்னாக்கள்லேருந்து நம்ம பாதுகாக்கப்பட்டவங்களா இருப்போம். எந்த அளவுக்கு இந்த உலகத்துடைய ஃபித்னாக்களை நம்ம சிக்கிக்கிறோமோ அதே அளவுக்கு ஆகிரத்துடைய ஃபித்னாக்களையும் நாம் சிக்கிக்கொள்வோம் என்பதை இங்கே ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளணும். அப்போது இதன் மூலமாக நிறைய உருவங்கள், குறிப்பாக பெண்கள்ங்கிறவங்க தான் இந்த உருவ பிஸ்னஸில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய போகப்பொருள். இன்னைக்கு இந்த கலாச்சாரத்தை உருவாக்கி வச்சிருக்கவங்க காஃபிர்கள். அதில் முஸ்லீம்கள் அறிந்தோ அறியாமலோ அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த வியாபாரம் லாபம், அந்த வியாபாரம் நிற்கணும்னாவே அது தேவை அப்படிங்கிறதுக்காக. நான் பல நேரத்தில் நினைப்பேன், இப்போ ஒரு ஜவுளி கடைக்கு போனால் இன்னர் வியர்ஸ் விற்கக்கூடிய பகுதியில் நம்ம வந்து ஒரு ஆண் யதார்த்தமாக போய் அங்கே போய் ஒரு பொருளை வாங்கவே முடியாது. ஏன்? அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு போனால் அங்கே மிக மோசமாக டூ பீஸ் ஆடையோடு தான் பெண்களுடைய படங்களை அங்கே போட்டு வச்சிருக்கிறாங்க. உண்மையிலே அது தேவையே படாது. உண்மையிலே வாங்குற பெண்ணுக்கு கூட அந்த இடத்துல ஒரு கூச்சம் இருக்கும். ஆனால் அந்த கூச்சமே போக்கிட்டாங்க இப்ப. இது பாருங்க எவ்வளவு பெரிய ஆச்சரியமானது. ஒரு பெண்ணுக்கு வரக்கூடிய ஹயாங்கிறது, அந்த கூச்சம் வெட்க உணர்வுங்கிறது ஒரு அந்த வார்த்தையிலே வந்துடும் என்ன, ஒரு டூ பீஸ் அப்படின்னு சொல்லும்போது ஒரு வித கூச்சம், அது எல்லாருக்கும், ஒரு ஆணு கூட வரும், இது யதார்த்தம். ஆனா தொடர்ந்து கடைக்காரர் என்றா அவர் ஒரு துணி வியாபாரினா, அவர் வந்து பனியன் இந்த மாதிரி ஜட்டிகள் விற்கக்கூடியவர் என்றா, அந்த குறிப்பிட்ட பகுதியில அந்த படங்கள் வைப்பது அது தவிர்க்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட எழுதாத விதியா முஸ்லீம்களே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால என்ன ஆச்சுன்னு கேட்டா, அதே முஸ்லீம்கள் இருக்கிற பெண்கள் போய் அந்த இடத்துல நின்று நீண்ட நேரம் நின்று ஆடை எடுக்கிறப்ப அந்த கூச்சமே போயிடுச்சு. அந்த படங்களை பார்க்கறதும் சாதாரணமா அதுல வந்து இந்த டிசைன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கறதும் இன்னும் எவ்வளவு மோசமாயிருச்சுன்னா, பல நேரங்கள்ல குறிப்பா அந்த இன்னர்ஸ் விற்கக்கூடிய இடத்துல வந்து பெண்கள் மட்டும் தான் நிற்பாங்க. இன்னைக்கு ஆண்கள் நிற்கிற அளவுக்கு நிலைமை மாத்திட்டாங்க. அந்த ஆண்கள்கிட்ட இந்த இன்னர்ஸை பத்தி கேட்கறதுக்கு பெண்கள் நிற்கிற அளவுக்கு ஆக்கிட்டாங்க. இதுதான் குஃபார் ஷைத்தான்களுடைய கலாச்சார வழக்கம். அவங்க ஒரு ஹராம அதை சகஜமாக ஆக்குவதை கொண்டு அதை ஹலாலை போல நம்ப வச்சிருவாங்க. இன்னைக்கு இந்த இன்னர்ஸ் விற்கிற ஃபித்னாவில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை அங்க இருக்கிற போட்டோஸ். அதோடைய உச்சகட்டம் அடுத்த கட்டம் அடுத்த கட்டமும் போயிட்டே இருக்குது. இப்போ வந்து யூடியூப்ல அதை அணிந்து காட்டுவது அல்லது அது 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 அதுல எத்தனை வெரைட்டி இருக்குன்னு வியாக்கியானம் பண்றதுங்கிறது பெண்களே செய்யக்கூடிய அளவுக்கு அதை அதற்காகவே சில பெண்கள் இருக்கிறாங்கன்னா அந்த பெண்களை அதற்காகவே வந்து மாடலிங் பண்ணக்கூடியவங்களுடைய பெண்களை கொண்டு வந்து நிறுத்துறதும். இதுல இன்னும் உச்சகட்டம் என்னன்னா, பாடி பில்டிங் இந்த மாதிரியான ஒரு ஃபிட்னஸ் அப்படிங்கிற ஒரு விதமான ஒரு ஃபெனாட்டிக்கான ஒரு நிலைக்கு கொண்டு போய் எப்படி ஒரு பைத்தியக்காரத்தனமாக அதன் மீது இருக்கக்கூடிய ஒரு வெறியை ஏற்றி, முதல்ல ஆண்கள்கிட்ட மட்டும்தான் அந்த வெறியை ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க இறை நிராகரிப்பாளர்கள். ஆகவே ஆண்களே வந்து ஒரே ஒரு அண்டர்வேரை போட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு முழு உடம்பை காட்டிக்கொண்டு நிற்பாங்க. இன்னைக்கு அதே இடத்துல டூ பீஸோட வந்து முஸ்லீம் பெண்ணே கூட தான் ஃபிட்னஸ், தனக்கு இவ்வளோ பைசப்ஸ் இருக்குது, தனக்கு இவ்வளோ செஸ்ட் இவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு காட்டுறதையும், தனக்கு அது எப்படி ஆண்கள் என்ன எப்படி ஷோ பண்ணுவாங்களோ அது போல ஷோ பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு முஸ்லீம் பெண்கள் வந்துட்டாங்க. எப்படி இறை நிராகரிப்பாளர்கள் பெண்கள் அதை வந்து அவங்களுக்கு இருந்த கூச்சத்தை நீக்கிட்டாங்களோ அதே போல் முஸ்லீம்களிடம் இருக்கிற கூச்சத்தை நீக்கிட்டாங்க. இன்னைக்கு முஸ்லீம் பாடி பில்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஃபிட்னஸ் பெண்களை வந்து இறக்கிட்டாங்க. சென்னை போன்ற இடத்துல இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய ஃபித்னா பாருங்க. அப்போ இது ஒரு பிசினஸ். இந்த பிசினஸ் இப்போ ஒருத்தர் ஒரு பெண் இந்த மாதிரி ஃபிட்னஸ் அதுக்காக இப்படி பண்றது கொள்றதுங்கிறது வகையில வந்து இந்த பிசினஸ் அடுத்து கட்டது கொண்டு போலாமா? ஹராம். முதல்ல பெண்களுக்கு அப்படி ஒரு தேவையே இல்லை. யதார்த்தமாக அவங்களுடைய உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு இந்த அளவுக்கு தேவையில்லை. இது வந்து மோசமாக வந்து ஆண்களுக்கே வந்து தேவைப்படாது. யாருக்கு தேவைப்படும்? ஒரு போர் வீரனுக்கு தேவைப்படலாம். அவனுடைய உடம்பு கடுமையாக ரொம்ப கல்லாட்டம் கட்டுமஸ்தாக அவனோட உடம்பு ஏற்கணும். அவன் நாளைக்கு போர் புரிய வேண்டியது வரும், அவன் சில வெயிட்டான பொருளை எடுக்க வேண்டியது வரும், அவன் எதிரியை வீழ்த்துவதற்கான இது சக்தி இருக்கணும். அது மாதிரி சாதாரண ஒருத்தன் வாழ்றதுக்கும் தன்னுடைய அன்றாட வேலைகளை பார்த்துக்கிறதுக்கும் அவன் வந்து இவ்வளோ பைசப்ஸ் இருக்கணும், இவ்வளோ கர்ண கர்ணையாக வந்து உடம்புல சதை இருக்கணும் அப்படிங்கிற தேவையா? இல்லை. எல்லா ஆண்களும் வந்து சிக்ஸ் பேக்கோட இருந்தால் தான் அவன் ஆம்பளை நான் நினைக்க முடியும். ஆம்பளைக்கு அதான் அளவுகோல், சிக்ஸ் பேக் இருந்தால் தான் அளவுகோல். இப்போ அதே சிக்ஸ் பேக் பொம்பளைங்களும் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி கொண்டு வந்து அவங்களுடைய ஒட்டுமொத்த பெண் இயல்பையும் அந்த தன்மையுமே நாசமாக்கிட்டாங்க, நாசமாக்கிட்டு வராங்க. இது எல்லாமே பிஸ்னஸ். ஆகவே இது எல்லாமே மொத்தமாக ஹராமான பாதையின் பக்கம் கொண்டு போகக்கூடியது. இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னணியில் இருக்கிறது உருவப்படங்கள் தான், அதுக்கான சினிமாக்கள், அதுக்கான மியூசிக். அந்த ஒருத்தர் ஒரு ஜிம் வச்சிருக்காருன்னா அங்கே கட்டாயம் மியூசிக் இருக்கணும். ஜிம் இருக்குன்னா கட்டாயம் மியூசிக் பாடிக்கிட்டு இருக்கணும். அதுக்கு ஒவ்வொரு அதுலேயும் வந்து மியூசிக்கு அந்த ஜிம் ஃபிட்னஸ் அப்படிங்கிற பெண்களுக்கு எடுக்கிறதுக்கு இன்னும் சில அந்த என்னமோ என்ன ஜோபாவோ ஜாபாவோ என்னமோ பேர்லாம் சொல்லுவாங்களே, ஒரு ஆடிக்கிட்டே வந்து எக்ஸசைஸ், அதாவது ஃபிட்னஸ், ஜூபாவா ஜூம்பாவா இந்த மாதிரி. அது மிக மோசமான ஒரு அந்த ஆடை, ஒரு அந்த உடுத்துகிற ஆடையிலிருந்தே பிரச்சனை. இப்போ இதுக்கெல்லாமே வந்து பயிற்சி, இது ஒரு பிஸ்னஸ். நாங்கள் ஜூபா முறையில் உங்களுக்கு வந்து ஃபிட்னஸ் ட்ரைனிங் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒவ்வொன்றிலும் முதல்ல நமக்கு இவ்வளோ நிறைய இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்களுக்குள்ளே நம்ம போக முடியும். ஆனால் அடிப்படை என்னன்னு கேட்டால் அத்தனையும் நிராகரிக்க எளிமையான புரிதல் தேவை. அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்யக்கூடாது, அவ்வளோதான். அந்த ஃபில்டரை வச்சுக்கிட்டு அந்த கண்ணாடிக்கிறது பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும், இது அல்லாஹ்வுக்கு மாறு செய்யுது, ரசூலுக்கு மாறு செய்யுது, இதெல்லாம் இந்த பாதை எல்லாமே ஹராம் தான் அப்படின்னு தெளிவாயிடும். அந்த பாதை ஹராம்னா அதுக்காக பிஸ்னஸ் பண்ணுறதும் அதற்காக அதையே வியாபாரமாக்கணும் தெளிவாக ஹராம் தான் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிடும். ஆகவே ஷேக் சாலிஹ் ஃபௌசான் ஹபிதவுல்லாஹி தஆலா சொல்கிறாங்க. ஆகவே சினிமா, ஒழுக்கக்கேடான சில வீடியோக்கள், படங்கள், பால் உணர்வை தூண்டக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே தெளிவாக மார்க்கத்துக்கு எதிரானதாகவும் சமூகத்தை நாசமாக்கக்கூடியதாகவும் இருக்குது. பல தீமைகளுக்கு இதுதான் வாசலாகவும் இருக்கிறது. அவன் ஷைத்தான் இந்த மாதிரியான கோட்டைகளை எழுப்பித்தான் தன்னுடைய எல்லா விதமான சைத்தானி விஷயங்களையும் பாதுகாக்க விரும்புகிறான். அவன் இதற்காகத்தான் இதையெல்லாம் திறந்தும் வைக்கிறான். ஆகவே இதன் மூலமாக சம்பாதிக்கிற எல்லா சம்பாத்தியும் ஹராமானவை தான் அப்படின்னு இந்த விஷயங்களை நமக்கு குறிப்பிடுறாங்க. இதோடு சேர்த்து தான் பாடல்கள், ஆடியோக்கள் விற்பனை செய்கிறது. அதுக்காக ஒரு காலத்தில் இந்த சிடிங்கிற ஒன்று அதிகமாக பிரபலமானப்ப இதில் எல்லா திருட்டு சிடி விற்கிறதும், அதுக்கான படங்கள் விற்கிறதும், அதுக்காக பாட்டுகள் டவுன்லோட் பண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் நிறைய முஸ்லீம்கள் தான் செய்து கொண்டிருந்தாங்க. அதுக்காக கடத்துறதும் அந்த வேலைகளில் ஈடுபடுறதும் அப்பப்போ 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா பிடிக்கப்படுறவர் யாருன்னு பார்த்தா முஸ்லீம் பசங்களாக தான் இருப்பாங்க.
இன்னைக்கு அந்த சிடி ஒளிஞ்சிருக்கனால அடுத்த கட்டத்துக்கு இதில் வந்து சைபர் கிரைம் டைப்பில் வந்து இந்த யூடியூப் அல்லது மற்ற வகையில் சினிமா டவுன்லோடிங் அது இதுங்கிறத அல்ல மொபைல் மூலமாக இருக்கக்கூடிய சைபர் கிரைம்லையும் ஹராமான விஷயங்களையும் முஸ்லீம்கள் ஈடுபடக்கூடிய நிலையும் நம்ம பார்க்குறோம். அல்லாஹ் தாலா முஸ்லீம்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கணும், பாவங்களை விட்டு அவங்களை தடுக்கணும், அவர்களும் அல்லாஹ்வுக்கு அஞ்சி இந்த எல்லா பாவங்களை விட்டு விலகி இருக்கணும் துவா செய்கிறோம்.